Welcome to our channel awesome. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நஞ்சுக்கொண்டான் கீரை. நஞ்சுக்கொண்டான் கீரைன்னு இதை சொன்னால் யாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த கீரைக்கு பல பேர்கள் உண்டு. என்னென்ன பேருன்னு தெரியுமா? நஞ்சுக்கொண்டான் கீரை, நச்சுக்கொட்டை கீரை, நஞ்சுண்டான் கீரை, லட்சக்கெட்ட கீரை, இப்படி பல பேரில் இந்த கீரையை அழைக்கிறாங்க. இந்த கீரையினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குன்னா, மூட்டு வலி, கை கால் வலி, அப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களெல்லாம் இது வெளியேற்றிடும். அதுக்கப்புறம் வயிற்றில் இருக்கிற அந்த ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் என்ன இது இருந்தாலும் இந்த கீரை வந்து அகற்றிடும்னு சொல்கிறாங்க. இந்த கீரையை பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டிலையும் அப்புறம் பார்த்திங்கன்னா பார்க்லலாம் ஒரு அழகுக்காக வச்சுருக்காங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த கீரையில் உள்ள நன்மைகள் வந்து தெரியாமல் இருக்குது. ஆனால் இந்த கீரையில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க நன்மைகள் இந்த கீரையில் அடங்கியிருக்கு. ஓகேவா? இதெல்லாம் தாண்டி எந்த தட்ப வெப்பநிலையிலும் இந்த கீரை வந்து வளரும்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சீசனில் தான் இருக்கும், வின்டர் சீசனில் இருக்கும், சம்மர் சீசனில் இருக்கும் அப்படிலாம் இல்லாமல் எல்லா சீசனுக்கும் ஏற்ற மாதிரி இந்த கீரை வந்து முருங்கைக்கீரை வந்து எப்படி வளரக்கூடியதோ அதே மாதிரியான தன்மைகளை கொண்டது தான் இந்த நச்சுங்கொண்டான் கீரை. இது வந்து மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த மருந்து. உடலில் உள்ள விஷங்களை வெளிக்கொண்டு வரும் என்பதாலேயே இதை நஞ்சுண்டான் கீரைன்னு சொல்கிறாங்க. மற்ற கீரைகளைப் போல் நம்ம முருங்கைக்கீரையை எப்படியெல்லாம் சமைக்கிறோமோ அதே மாதிரி பாசிப்பருப்பு சேர்த்தோ பொரியலாகவோ கூட்டாகவோ துவையலாகவோ இல்லைன்னா சூப்பாகவோ கூட கலந்து இதை பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. முக்கியமான குறிப்பு என்னென்னா, பெரிய இலையாக இருப்பதால் இதனுடைய நரம்புகளானதை நீக்கிய பிறகே நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லப்படுது. Thank you for வாட்சிங்.